ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சுரு ராஜி பேசுகிறேன். இது சுருராஜியின் கதை சொல்லும் நேரம். அர்ஜுனனின் தீர்ப்பு என்ற நாவலிருந்து 52 பாகம் சொல்லியிருக்கேன். இன்றைக்கு 53ஆம் பாகம். அர்ஜுன் உதயமூர்த்தி உமாவிடம் தொடர்ந்து பேசிக்கொண்டே இருந்தான். நீங்கள் ரெண்டு பேர் தான் குற்றவாளின்னு உங்கள் ரெண்டு பேரையும் அரெஸ்ட் பண்ணி நான் தண்டனை வாங்கி கொடுத்துட்டேன். ஆனால் மூன்றாவதாக ஒரு குற்றவாளி, அது அவந்திகான்னு எனக்கு தெரிஞ்சப்போ எனக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருந்தது. நான் மறுபடியும் எல்லா போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டையும் பார்க்க ஆரம்பித்தேன். அந்த 5 கொலைகள் நடந்த போஸ்ட்மார்ட்டத்தில் இருந்த கைரேகைகள் உங்கள் ரெண்டு பேருடையது தான், ஒரு ஆணோட கைரேகை ஒரு பெண்ணோட கைரேகை அப்படின்று நான் தெரிஞ்சுக்கிட்டு உங்களை குற்றவாளியாக கோர்ட்டில் நிறுத்திட்டேன். கடைசியாக நடந்த ரவிவர்மாவின் கொலை கேஸ்லேயும் ஒரு ஆணோட கைரேகையும் ஒரு பெண்ணோட கைரேகையும் இருந்தது. கிருஷ்ணா தான் கொலை செஞ்சான்னா ஒரு ஆணோட கைரேகை தான் இருக்கணும். ஆனால் பெண்ணோட கைரேகை இருந்ததுனால எனக்கு அவந்திகா மேலே சந்தேகம் வந்தது. இருந்தாலும் அவளாக இருக்கக்கூடாது அப்படின்னு நான் உறுதியாக இருந்தேன். கடைசியாக இருந்த கைரேகை நிச்சயமாக உமாவாக இருக்க வாய்ப்பில்லைன்னு கன்ஃபார்மாக தெரிஞ்சுது. அவங்க தான் ஜெயிலில் இருக்காங்களே. நிச்சயம் இந்த கேஸில் சம்மந்தப்பட்டவ அவந்திகா மட்டும்தான் மிச்சம் இருந்தான். அப்போ கூட எனக்கு அவன் மேலே சந்தேகம் வரலை. திருமணத்திற்காக பந்தக்கால் நடப்பட்ட போது என் ஃபோனில் சார்ஜ் இல்லாமல் அப்பாவோட ஃபோனை வாங்கி என் நண்பனை திருமணத்துக்கு வர சொல்லி பேசிட்டு எதாச்சியாக காலிங் நம்பர்ஸ் பார்த்தபோது ரவிவர்மாவின் ஃபோன் நம்பர் அதில் பதிவு செய்யப்பட்டிருந்ததை பார்த்தேன். என் அப்பா கிட்ட அந்த ஃபோன் செய்த நேரத்தையும் தேதியும் குறிப்பிட்டு இந்த நம்பருக்கு யாருக்கு ஃபோன் செஞ்சீங்க என்று கேட்டேன். நான் யாருக்கும் ஃபோன் செய்யலை, அவந்திகா தான் ஆசிரமத்தில் இருக்கிற யாருக்கோ ஃபோன் செஞ்சிருப்பா என்று சொன்னார். என் சந்தேகம் அப்போ தான் அவந்திகா மேலே திரும்பிச்சு. அதை உறுதி செய்து கொள்ளத்தான் என்னோட தாய் மாமா கிட்ட என்னுடைய வருத்தத்தை சொல்லி அவந்திகா கூட நான் தனியாக இருக்கணும்னு ஆசைப்படுறேன்னு சொன்னேன். அவரும் அதுக்கான ஏற்பாடை செஞ்சார். அவர் வீட்டில் நான் அவந்திகாவை தனியாக சந்தித்தேன். அவ கூட கொஞ்சம் நெருக்கமாக இருக்கும்போது தான் அவந்திகா கிட்ட நிறைய மாற்றங்கள் தெரிஞ்சது. அவள் கோபமாக ஆத்திரமாக அவளுடைய கோபத்தையும் ஆத்திரத்தையும் என் மேலே காட்டி, என்னை சுத்தமாக பிடிக்கல, எங்கள் அப்பா அம்மாவை அரெஸ்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லி மயங்கி விழுந்துட்டான். மறுபடியும் மயக்கம் தெளிஞ்சு எழுந்தப்போ அப்போவும் எதுவும் நடக்காத மாதிரி அமைதியாக போயிட்டான். சரி, அவளோட மனநிலை ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு, அதனால் நடந்த சம்பவங்களை அவள் அடிக்கடி மறக்க ஆரம்பிக்கிறான்னு நான் உறுதியாக தெரிஞ்சுக்கிட்டேன். கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் அவளை டாக்டர்கிட்ட காட்டணும்னு நினச்சி தான் அப்போவும் அவளை நான் தைரியமாக கல்யாணமும் பண்ணிக்கிட்டேன்.
திருமணம் முடிஞ்ச கையோட அன்னைக்கே நான் அவசரமாக வெளியே போய் அவந்திகா தங்கியிருந்த ஹாஸ்டலுக்கு சென்று விசாரித்தேன். அந்த கல்லூரி ஹாஸ்டலில் அவந்திகாவை நல்ல விதமாக தான் சொன்னாங்க. சரின்னு அவந்திகா வேலை செய்த ஆசிரமத்தில் போயும் விசாரித்தேன். எந்த குறையும் யாரும் அவந்திகாவை பற்றி சொல்லலை. இருந்தாலும் எனக்கு சந்தேகம் அதிகமாகவே இருந்தது. மறுபடியும் ரவிவர்மா இருந்த இடத்துக்கு போய் கொஞ்சம் தூரம் அங்கே இங்கேயும் நான் சுற்றி சுற்றி பார்த்து ஏதாவது ஆதாரம் கிடைக்குமான்னு பார்க்கும்போது அங்கே ஒரு வெள்ளை துணியில் வி அப்படின்ற எழுத்து எழுதப்பட்டிருந்தது. கண்டிப்பாக அது ரவிவர்மாவோட உடலில் தான் கொலை செஞ்சவங்க போட்டிருக்கணும். அதை யாரோ தூக்கி எறிஞ்சிருக்காங்கன்றத நான் கன்ஃபார்மாக தெரிஞ்சுக்கிட்டேன். மறுபடியும் நான் ஜெயிலுக்கு போய் கிருஷ்ணாவை சந்தித்தேன். நீ நிச்சயமாக உன்னோட முதலாளி ரவிவர்மாவை கழுத்தை நெரிச்சு அடித்து கொல்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதுக்கு முன்பே வேற யாரோ அவர் கழுத்தை நெரிச்சு அடித்து கொன்று இருக்காங்க. உனக்கு நிச்சயமாக அவங்க யாருன்னு தெரிஞ்சிருக்கும், எனக்கு சொல்லுன்னு அவனை அடித்த அடியில் அவனும் வலி தாங்க முடியாமல், சார் நான் சொல்கிறேன், என்னை அடிக்காதீங்க, நான் ஃபோன் பண்ணி எங்கள் முதலாளிகிட்ட பேசுறதுக்கு முன்னாடியே வேறு யாரோ அவருக்கு ஒரு லேண்ட்லைனில் பேசியிருக்காங்க. அவர் எனக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி ஒரு பொண்ணு எனக்கு ஃபோன் பண்ணி பேசி ஒரு இடத்துக்கு வர சொல்லியிருக்கா, நான் அந்த இடத்துக்கு போகிறேன், நீயும் கிளம்பி அந்த இடத்துக்கு வான்னு சொன்னார். நான் என்னோட ஆள்கிட்ட ரவிவர்மாவை கொலை செய்யறதை பற்றி பிளான் பண்ணிவிட்டு அவரை தேடி போகிற நேரம் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அப்போ நான் அங்கே போய் பார்த்தப்போ ஒரு பொண்ணும் ரவிவர்மாவும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரத்தில் அந்த பொண்ணு திடீர்னு வெறி பிடிச்ச மாதிரி அவரை அடிக்க ஆரம்பித்தான். ஏன்டா என்னோட அக்காவையும் அண்ணாவையும் கொல்ல சொன்னேன், அவங்க என்னடா பாவம் பண்ணாங்க, எனக்கு அவங்க இப்போவே வேணும், என் அண்ணாவையும் அக்காவையும் எனக்கு திருப்பி கொடு அப்படின்னு சொல்லி அவரை நாய் அடிக்கிற மாதிரி அடிக்க ஆரம்பித்தான். அப்போ அவள் வெறி பிடிச்ச மாதிரி இருந்தான். அவரும் அவளை தடுக்க பார்த்து அவகிட்ட அடி வாங்க முடியாமல் அவளையும் தடுத்து நிறுத்த முடியாமல் அப்படியே கீழே விழுந்துட்டார். ஆனால் அப்போ கூட அந்த பொண்ணு ஓட வெறி அடங்கலை. அதுக்கப்புறமும் அவ அவரை அடித்து அவ கழுத்தை நெரிச்சு கொன்னுட்டு ஓன்னு கதறி அழுதான். எனக்கு என்னோட அக்கா வேணும், அண்ணா வேணும், திருப்பி கொடு அப்படின்னு சொல்லிட்டு வெறி பிடிச்ச மாதிரி கத்திக்கிட்டே இருந்தான்.
அப்போ தான் எனக்கு புரிஞ்சது, ஒருவேளை ஆனந்த் ஆனந்தியோட தங்கச்சியாக இவ இருக்கலான்னு நினச்சேன். அவள் பக்கத்தில் போவே எனக்கு ரொம்ப பயமாக இருந்தது. ஆனால் அவள் என்ன பார்த்துட்டான். என் பக்கத்துலேயும் அதே வெறியோடு வந்தான். நான் பயந்து போய் அவள் காலில் விழுந்து கும்பிடு போட்டேன். என்னை விட்டுடு, இதுக்கும் எனக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது, நான் எந்த தப்பும் பண்ணலைன்னு அவகிட்ட கதறி அழுதேன். உடனே அவள் என்னை பார்த்து, எல்லாரையும் கொன்ன மாதிரி உன்னையும் என்னால் கொல்ல முடியும், நீ செஞ்ச பாவத்துக்கு தண்டனை ஏற்றுக்கோ, இந்த கொலையை நீ தான் செஞ்சேன்னு குற்றத்தை ஒத்துக்கிட்டு ஜெயிலுக்கு போனால் உயிரோடு இருப்ப, இல்லைன்னா எல்லார் கதையும் முடித்த மாதிரி உன் கதையும் நான் முடிச்சிடுவேன், இவங்கிட்ட வேலை செய்கிற நீயும் தப்பானவனை தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி என்னை மிரட்டிட்டு அந்த ரவிவர்மாவின் உடல் மேலே ஒரு வெள்ளை துணியை போட்டுட்டு போனான். நான் போய் அந்த துணியை எடுத்து பார்த்தப்போ அதில் வீன்னு எழுதியிருந்தது. நான் தான் அந்த துணியை எடுத்து தூக்கி போட்டுட்டு, ஏன்னா ஆல்ரெடி கொலை செஞ்ச எல்லாரோட உடல்லையும் அந்த துணியை போட்டதுனால இந்த கேஸோட இது கதையே மாறிடுமேன்னு பயந்து போய் அந்த துணியை தூக்கி போட்டுட்டு திரும்பவும் அவர் கழுத்தை நெரிச்சு என்னோடய கைரேகைகளை பதிவு பண்ணிவிட்டு நான் தான் கொலை செஞ்ச மாதிரி அடையாளம் காட்டிட்டேன். ஏன்னா அந்த பொண்ணு இது வரைக்கும் நிறைய கொலை பண்ணியிருக்கா. என்னையும் அந்த பொண்ணு கொலை பண்ணுறதுக்கு கொஞ்ச நேரம் ஆகாது. பயந்து பயந்து சாகிறத விட குற்றத்தை ஏற்றுக்கிட்டு ஜெயிலுக்கு போனது உயிரோடு இருக்கலாம் அப்படின்னு நினச்சி தான் நான் அந்த முடிவுக்கு வந்தேன். நீங்கள் என்ன கண்டுபிடிச்சதுனால நானும் அந்த பொண்ணுக்கு பயந்து குற்றத்தை ஒத்துக்கிட்டேன் அப்படின்னு கிருஷ்ணன் சொன்னான். அவந்திகாவோட போட்டோவை காட்டினப்போ இவ தான் அந்த பொண்ணுன்னு எனக்கு அடையாளமும் காட்டினான் என்று அர்ஜுன் உதயமூர்த்தி உமாவிடம் கூறினான். இப்போ அது உண்மையை சொல்லுங்க, அவந்திகாவுக்கு என்னாச்சு? ஏன் அவள் அப்படி மாறிட்டா? அவளுக்கு எப்படி விஷயம் தெரிஞ்சது? ஏன்னா கௌசல்யா வந்து சொல்லும்போது அவந்திகா அங்கே இல்லைன்னு தானே நீங்கள் சொன்னீங்க. எல்லாரையும் கொலை பண்ணி ஒரு வெள்ளை துணியில் ஒவ்வொரு எழுத்தாக எழுதிக்கிட்டே எதுக்கு வந்தா? நான் ஆரம்பத்தில் நினச்ச மாதிரி அந்த எழுத்துக்கள் எல்லாம் ஒன்று சேர்த்தா ஆனந்த் ஆனந்தி என்று தான் வரும்னு நினச்சேன். கடைசியாக கிருஷ்ணன் சொன்னதை வச்சும் நான் ஆதாரத்தை வெள்ளை துணியில் வீண் என்ற எழுத்து எழுதியிருக்கிறதையும் பார்க்கும்போது ANDIKV. முதல்ல எனக்கு கொஞ்சம் குழப்பமாக தான் இருந்தது. நல்லா யோசித்து பார்த்தப்போ அவந்திகான்னு அவள் பேர் வந்தது. இதை பற்றி நான் அவகிட்ட கேட்கணும்னு நினச்சேன். இந்த ஆதாரத்தை எல்லாம் வச்சு கூட நான் அவளை அரெஸ்ட் பண்ணியிருக்க முடியும். ஆனால் அவளோட உண்மையான சுயரூபத்தை நான் நேரில் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டேன். அதனால தான் அன்றைக்கி எங்களுக்கு முதலிரவு ஏற்பாடு பண்ணியிருந்த இந்த சமயத்தில் நான் எல்லா ஆதாரத்தையும் கலெக்ட் பண்ணிவிட்டு வீட்டுக்கு போகிறதுக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சு.
அன்னைக்கு நைட் நான் வீட்டுக்கு லேட்டாக போனேன். எதிர்பார்த்த மாதிரியே எங்கள் ரெண்டு பேருக்கும் முதலிரவுக்கு ஏற்பாடு பண்ணி இருந்தாங்க. உள்ளே வந்த அவந்திகா கிட்ட சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருந்தேன். அப்போது அவள் சாதாரணமாக தான் இருந்தாள். சரியாக 1:30 மணிக்கு மேலே தான் நான் அவளை தொட ஆரம்பித்தேன். நான் எதிர்பார்த்த மாதிரியே அது வரைக்கும் என் கூட சந்தோஷமாக சிரித்து பேசிக்கிட்டு இருந்த அவந்திகாவோட உண்மையான சுயரூபம் வெளியே வர ஆரம்பித்தது. அப்போது நான், என்ன ஆச்சு அவந்திகா, மறுபடியும் உன் உடம்பு நடுங்குது, ஆனால் இன்னைக்கு என்ன ஆனாலும் சரி நான் உன்னை விட்டுற மாதிரி இல்லை என்று சொல்லிக்கொண்டே அர்ஜுன் அவள் மீதான தன் உரிமையை காட்ட ஆரம்பித்தான். அவந்திகா, என்னோட ஆசை இவ்வளோ சீக்கிரத்தில் நிறைவேறும்னு நான் எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லி அர்ஜுன் வாழை கூட மூடலை. அவந்திகா தன் அருகே இருந்த கத்தியை எடுத்து அவன் மேல் குத்த வந்தாள். இதனை ஏற்கனவே எதிர்பார்த்த அர்ஜுன் சட்டென்று அவளின் கையை பற்றி கொண்டான். நினச்சேன்டி நீ என்ன கத்தியால் தான் குத்த பார்ப்பேன்னு, ஏன்னா உன் அப்பா அம்மாவுக்கு நான் தண்டனை வாங்கி தந்ததை உன்னால் தாங்க முடியல இல்லை என்று கோபமாக கேட்டான் அர்ஜுன். ஆமாம், நான் செஞ்ச கொலைகளுக்கெல்லாம் நீ என் அப்பா அம்மாவை தண்டிச்சிட்ட. அன்னிக்கே சொன்னேன் உன்னை எனக்கு சுத்தமாக பிடிக்கல, உன்னை யார் இப்போ அவசர அவசரமாக என்னை கல்யாணம் பண்ணிக்க சொன்னது, ஏன்டா இப்படி பண்ண, என்னைக்கு இருந்தாலும் ஊசாவு என் கையில் தான், அதான் என் கையால் தான் உனக்கு மரண தண்டனை நான் தான் நிறைவேற்றுவேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே பயங்கரமாக கத்திக்கொண்டே அர்ஜுனன் எதிர்பார்க்காத சமயத்தில் அவன் கழுத்தை பிடித்து நெருக்க ஆரம்பித்தாள் அவந்திகா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இத்துடன் என்னுடைய 53ஆம் பாகம் முடிவடைந்தது. மீண்டும் உங்களை அடுத்த பாகத்தில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் சுருராஜ். இது சுருராஜியின் கதை சொல்லும் நேரம். பாய்.